கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, சாத்தான் பிசாசு உன்னை விட்டு ஓடி போகும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதிச்சான். அனுமதியோடு உங்கள் வாழ்க்கையிலும் பிசாசு உங்களை சோதிக்கணும்னா கர்த்தரிடத்திலிருந்து அனுமதி பெற்று தான் உங்களை தொட முடியும். அதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. லூக்கா நாலு ஒன்று, மத்தேயு நாலு ஒன்று நீங்கள் வாசித்து பாருங்க. பரிசுத்த ஆவியானவரால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுவதற்கு வனாந்தரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். ஸோ அந்த சோதனையில் இயேசு பிசாசை எதிர்த்து நின்றார், எதிர்த்து நின்றார். பாருங்க, அந்த சோதனை பழிவாங்கும் நோக்கத்தோடு பிசாசு சொன்னா கற்களை அப்பமாக்கி சாப்பிடும். அதனுடைய நோக்கம் என்ன? ஆதியில ஆதியில ஆண்டவர் சர்ப்பத்தை மண்ணை திங்க வைத்தார். மண்ணை திங்க வச்சிடல, கல்லை சாப்பிட்ட மண்ணை சாப்பிட்ட மாதிரி தான். ஆண்டவர் சொன்னா எதிர்த்து நின்றான். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான். மத்தேயு நாலு நாலு லூக்கா நாலு எதிர்த்து நின்றான். பிசாசு ஓடி விட்டான். உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு ஓடி போவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு உங்களுக்கு திராணி வேணும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு உங்களுக்கு திராணி வேணும்னா ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும். யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஏழாம் வசனம், நான் முழுவதுமாக அதை நான் சொல்கிறேன். தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். நல்லா கவனிங்க, அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் பிசாசு தோட்டத்தை விட்டு ஆதாம் ஏவாளை விட்டு ஓடி போயிருப்பான். இவர்கள் கீழ்ப்படியலை. ஆண்டவர் பூமியை சபித்ததுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஆதியாகமம் மூணு பதினேழுல ஆதாமை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ உன் மனைவியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், பூமி முள்ளையும் குறுக்கையும் பிறப்பிக்கும். என் அன்பு தேவச்சனமே, இன்னைக்கு இன்னைக்கு உங்கள் குரோதமாக எழும்பியிருக்கிற சத்துரு விலகி ஓடி போகணும்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்க. நிச்சயம் நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென் சொல்லுவீங்களா? தரித்திரம் உங்களை விட்டு ஓடி போகும், கடன் உங்களை விட்டு ஓடி போகும், வறுமை உங்களை விட்டு ஓடி போகும், பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடி போகும், நிந்தைகள் உங்களை விட்டு ஓடி போகும், அவமானங்கள் உங்களை விட்டு ஓடி போகும், வெட்கம் உங்களை விட்டு ஓடி போகும், உங்களை வேதனைப்படுத்துகிற எல்லா சூழ்நிலைகள் உங்களை விட்டு ஓடி போகும். பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வாலிப பையனாக இருக்கும் பொழுது ஒரு தெய்வ மனிதர் தென்காசியில் ஒரு ஊழியத்திற்கு எங்களை அழைச்சாங்க. நாங்கள் ஊழியம் முடிச்சதுக்கு பிறகு ஒரு ஏழை மனிதனுடைய வீட்டிற்கு ஜெபிக்கிறதுக்காக போனோம். அப்போ அந்த தெய்வ மனிதர் சொன்னால், கீழ்ப்படிங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த தென்காசியை விட்டுட்டு மதுரைக்கு போங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த ஏழை மனிதர் சொன்னார், மதுரையில் போனதே கிடையாது, மதுரையில் சொந்தக்காரங்க கிடையாது, நண்பர்கள் கிடையாது, ஆனால் கீழ்ப்படுகிறோம். கர்த்தர் உயர்த்தினார், ஆசீர்வதித்தார், தரித்திரம் ஓடியது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், பிரச்சனைகள், பிசாசு, சத்துருடைய கிரியைகள் இவர்களை விட்டு அவருடைய குடும்பத்தை விட்டு ஓடி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.